பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கேள்வி ஆறு. நீ எப்படி அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கின்றாய்? நீ எப்படி அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கின்றாய்? ஏன்னா இது மிக முக்கியமான ஒரு கேள்வி. நம்ம ஊர்களை நீங்க பார்த்தீங்கன்னா முஹ்சின், சில மக்கள் வந்து நாங்க நபியை நேசிக்கிறோம்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த நல்ல பண்புகள், நல்ல ஒழுக்கங்கள், உம் அவங்க அல்லாஹ் எப்படி வணங்க வேண்டும் என்று கற்றுத்தந்த இபாதத்துகளை பின்பற்ற மாட்டாங்க. மாறாக நபியை நேசிக்கிறோம்னு சொல்லிட்டு மீலாது விழா கொண்டாடுவாங்க. நபியை நேசிக்கிறோம்னு சொல்லிட்டு மௌலூதை ஓதுவாங்க. இந்த ரெண்டையுமே நபி அவர்கள் கற்றுத்தரல. நபி அவர்கள் கற்றுத்தராத ஒன்றை செஞ்சுட்டு நபியினுடைய நேசத்தின் வெளிப்பாடாக நாங்க செய்யறோம்னு சொல்றாங்க. ஆனா அது தவறு. நபியினுடைய நேசம், அல்லாஹ்வை நாம நேசிப்பது, அவனுடைய தூதரை நாம நேசிப்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வின் கட்டளைகளையும் அவனுடைய தூதரின் வழிகாட்டுதல்களையும் அப்படியே பின்பற்றி செயல்படுவதன் மூலம் நான் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நேசிக்கின்றேன் என்ற நிலையில் நாம் இருக்கணும். அல்லாஹு தாலா சூரா ஆல இம்ரானில் கூறுகிறார், குல் நபியை நீங்க சொல்லுங்க, என் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். இப்ப நபியை பின்பற்றும் போது யுஹ்பிபுக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அவன் மன்னிப்பான். புரியுதுங்களாமா? அப்ப அல்லாஹுவை நேசிப்பதன் வெளிப்பாடு எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹுடைய கட்டளைகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டு விலகி கொள்ளக்கூடியதாக இருக்கணும். நபி நபியை நேசிப்பதன் வெளிப்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும்? நபி அவர்கள் காட்டி தந்த செயல்பாடுகளை பின்பற்றுவதன் மூலமாக நபியை நாம் நேசிக்க வேண்டும். ஒரு வணக்கத்தை செய்கிறோம், நபி அவர்கள் இந்த வணக்கத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று கற்றுத்தந்தார்களோ அதே போல செய்ய முயற்சி செய்யும் போதுதான் நபியினுடைய நேசத்தின் வெளிப்பாடு அங்கு ஏற்படும். இப்ப நபி அவர்கள் எப்படி முடிவெட்ட சொன்னாங்க, எப்படி முடிவெட்டக்கூடாதுன்னு தடுத்தாங்கன்னு கவனிக்கணும். அரையும் குறையுமாக வெட்டுவதை நபி அவர்கள் தடை செஞ்சிருக்கிறாங்க. இப்ப நபியை நான் நேசிக்கிறேன்னு சொன்னா என்ன இருக்கணும்? முடிய ஒழுங்கா வெட்டக்கூடியவங்களாக இருக்கணும். மற்றவங்க பார்ப்பாங்க, கேர்ள்ஸ் பார்ப்பாங்க, அவங்க பார்ப்பாங்க, இவங்க பார்ப்பாங்க, நான் நிறைய முடி வைக்கணும், ஸ்டைல் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அவன் அந்த மனிதர்கிட்ட அல்லாஹுவை அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடிய பண்பு என்பது கிடையாது. புரியுதுங்களாமா? அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கக்கூடிய வெளிப்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும்? அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கற்றுத்தரக்கூடிய நல்ல பண்புகளையும் நல்ல விஷயங்களையும் அவங்க கட்டளையிடக்கூடிய கட்டளைகளையும் பின்பற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை பின்பற்றலாமா? அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் விலக்கிய காரியங்களை விட்டு விலகிக் கொள்ளலாமா? புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அடுத்து கேள்வி ஏழு, நீ நபி தோழர்களை நேசிக்கின்றாயா? சொல்லுங்க முஹ்சின், நபி தோழர்களை நேசிக்கிறீங்களாமா?
ஆமா உஸ்தாத்.
ஆம். சொல்லுங்க. ஆம், நான் நபி தோழர்களை நேசிக்கின்றேன். தோழர்களை நேசிங்க, சஹாபாக்களை நேசிக்கணும். நம்ம ஊர்ல சில மக்கள் என்ன செய்யறாங்கன்னா சஹாபாக்களை திட்டுறாங்க, சஹாபாக்களை மரியாதை இல்லாம சொல்றாங்க, கூப்பிடுறாங்க. சஹாபாக்கள் வந்து அவங்க அவங்கள வந்து அவமரியாதையாக என்ன செய்கிறார்கள், பேசுகிறார்கள். அது எல்லாமே தவறு. சஹாபாக்களை திட்டுவது கூடாது, சஹாபாக்களை குறைவாக பேசுவது கூடா கூடாது. சஹாபாக்களை நாம நேசிக்க வேண்டும். ஏன் நேசிக்கணும்னு சொன்னா, அல்லாஹு தாலா அந்த மக்களை தான் நபியவர்களுடன் வாழ்வதற்காக தேர்வு செய்தான். குர்ஆன் இற குர்ஆன் இறங்கும் போது, குர்ஆனுடைய சட்டங்கள் இறங்கும் போது அப்போ வாழ்ந்த மக்கள் யார்? சஹாபாக்கள். சஹாபாக்கள். புரியுதுங்களாமா? நபியுடன் வாழ்ந்த மக்கள் யார்? சஹாபாக்கள். எனவே சஹாபாக்களை நாம நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சரி, கேள்வி எட்டாவது, சஹாபாக்களின் பெயர் கூறப்பட்டால் என்ன சொல்ல வேண்டும்? ரதியல்லாஹு அன்ஹு. சொல்லுங்க.
ரலியல்லாஹு அன்ஹு.
சஹாபாக்களின் பெயரை கேட்டால் என்ன சொல்வீங்க நுஅமான்?
ரலியல்லாஹு அன்ஹு.
ரதியல்லாஹு அன்ஹு. சரி, ஒன்பதாவது கேள்வி, சஹாபாக்களில் சிறந்தவர்கள் யார்? முதலில் சொல்லுங்க அபுபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு. சொல்லுங்க.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.
பிறகு உமர் ரதியல்லாஹு அன்ஹு.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
அவங்களுக்கு அடுத்ததாக உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு.
அடுத்ததாக அலி ரதியல்லாஹு அன்ஹு.
அலி ரலியல்லாஹு அன்ஹு.
அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு இந்த உம்மத்திலேயே முதல் இடத்தில் இருக்கக்கூடிய மனிதராக இருக்கிறாங்க. நபிமார்களுக்கு அடுத்ததாக சிறந்த அந்தஸ்தை பெற்றவங்க யாரு? அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு. அவங்களுக்கு அடுத்ததாக சிறந்த அந்தஸ்தை பெற்றவங்க யாரு? உமர் ரதியல்லாஹு அன்ஹு. அவங்களுக்கு அடுத்ததாக சிறந்த அந்தஸ்தை பெற்றவங்க யாரு? உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு. அவங்களுக்கு அடுத்ததாக இந்த உம்மத்தில் அந்தஸ்து பெற்றவங்க யாரு? அலி ரதியல்லாஹு அன்ஹு. புரியுதுங்களாமா? இந்த நபி தோழர்கள் அனைவரையும் நாம் என்ன செய்யணும்? நேசிக்க வேண்டும். என்னம்மா?
புரியுதுங்களாமா? எல்லா நபித்தோழர்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நேசிக்க வேண்டும். அனைத்து நபித்தோழர்களிலும் மிக சிறந்த இடத்தில் இருக்கக்கூடிய நபித்தோழர், முதல் இடத்தில் இருப்பவங்க யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களுக்கு அடுத்ததாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுக்கு அடுத்ததாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுக்கு அடுத்ததாக அலி ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹு தஆலா அவங்க அனைவருக்கும் அருள் புரிவானாக. சரிங்களாமா? நம்முடைய வாழ்க்கையில இந்த நபித்தோழர்களை நாம நேசிக்கணும். அவங்க வாழ்ந்ததை போல, அவங்க எப்படி குர்ஆன் ஹதீஸை பின்பற்றினார்களோ அதே போல நாமும் குர்ஆன் ஹதீஸை என்ன செய்ய வேண்டும்? பின்பற்ற வேண்டும். சஹாபாக்களை திட்டக்கூடிய மக்களை விட்டு நாம என்ன செய்- என்னவாகி விட வேண்டும்? தூரமாகி விட வேண்டும். அந்த மாதிரி மக்கள் ஊர்ல இருக்கிறாங்க, சில இடங்கள்லாம் இருக்கிறாங்க. என்னம்மா? நபித்தோழர்கள் இல்லம்மா, அவங்க வஃபாத் ஆயிட்டாங்கம்மா. அம்மா வஃபாத் ஆயிட்டாங்க.
Body.